கரூரில் மழை வேண்டி பாட்டு பாடி கும்மி அடித்து சமயபுரத்து மகா பொட்டு மாரியம்மன் திருக்கோவில் தீர்த்த குடம் எடுத்த பக்தர்கள். கரூர் மாவட்டம் மன்மங்கலம் வட்டம் அரசு காலனி பகுதியில் அமைந்துள்ள சமயபுரத்து மகா பொட்டு மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா முன்னிட்டு வாங்கல் காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் எடுத்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள். கரூர் மாவட்டத்தில் சில நாட்களாகவே கடுமையான அதிக வெப்ப வெயில் அலை சூழ்நிலையில் தமிழ்நாட்டின் அக்னி கோடை வெயில் சில நாட்களாக நூறு டிகிரி செல்சியஸ் மேலாகவும் கரூரில் நூற்றி பன்னிரண்டு வரை டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகி வெப்ப காற்று வீசி வருகிறது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் நலன் கருதி விவசாய பெருமக்கள் வளம் பெற வேண்டும், வர்ண பகவான் கண் திறக்க வேண்டும், மழை வேண்டி பாட்டு பாடி கும்மி அடித்து சமயபுரத்து பொட்டு மாரியம்மன் கோவில் சார்பில் பிரார்த்தனை வைத்து மாரியம்மனுக்கு பால் மற்றும் புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்தனர். இந்த நிகழ்வில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கரூர் மாவட்டம் அரசு காலனி மண்மங்கலம் வட்டம் ஸ்ரீ சமயபுரத்து மகா புத்துமாரியம்மன் சன்னதியில் தீர்த்தம் பால் குடம் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
கை கை உள்ள விடாது.
இந்த நிகழ்ச்சியில் அதிக வெப்பநிலை காரணமாக, அக்னி நட்சத்திரம் காரணமாக ஊர் மக்கள்களுக்கு உலகத்திற்கு நன்மைகள் வேண்டி தீர்த்த குடம் பால் குடம் எடுத்து அம்பாளை குளிர்விக்கின்றோம்.
ம- ம- மலை
வருட வரம் தொடர்ந்து இருபத்தி ஏழாவது வருடம் உலக நன்மைக்காக அக்னிக்காக
அக்னி.
அக்னி நட்சத்திரம் காரணமாக அக்னி நட்சத்திரம் வெப்பநிலை அதிகமாக உள்ளது. அம்பாளை குளிர்வித்தால் உலக நன்மை உண்டாகும் என்பதனால் செய்கிறோம், மழை வேண்டி செய்கிறோம்.